யாழ்ப்பாணம் கந்தரோடையில் பௌத்த மத்திய நிலையம் ஒன்று அமைப்பதற்கு முன்னெடுக்கப்படும் நடவடிக்கை தொடர்பில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இன்று கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. குறித்த நடவடிக்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமானால் அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கு தயாராக இருப்பதாக வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தெரிவித்துள்ளார். வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் மாதாந்த சபை அமர்வு சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் இன்று இடம்பெற்றது. இதன்போதே குறித்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தின் ஒரு கொள்கை இருக்குது, இனப்பரம்பரை மாற்றி அமைக்கக்கூடிய மாதிரியான புதிய விகாரங்கள் கட்டப்பட மாட்டார்கள். ஆனா இப்ப சமாதானத்திலேயே இங்க புதிய விகாரங்கள் நிதி சேகரிப்பு நடக்குது. இந்த விடயங்கள் தொடர்பாகவும் நாங்கள் ஒருக்கா உரிய தரப்புக்கு தெரியப்படுத்தணும். யாரு இங்கே இருக்கு? நம்ம
டிசிசிக்கு போடுவோம்.
டிசிசி மீட்டிங்
டிசிசிக்கு போடுவோம்.
இல்லையோ?
டிசிசிக்கு போடுவோம்.
இது இருக்கா? தெரியும். யாரு? கௌரவ தவிசாளர்.
எந்த டிசிசி?
ஏற்கனவே
பணம் 30 ரூபாய்
அந்த அது இந்த இது சம்பந்தமா தான்.
விளையாட்டு அதோட.
இது விகாரைக்கு வார பார்க்கிங் ஏற்பாடு.
அந்த வாகனங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு டிக்கெட்ஸ் கொடுப்படுது அவையிலால. அந்த அதை
யார் கொடுக்குறா?
யார் கொடுக்குறா?
விகாரையாக்கள்.
என்ன இது?
அந்த டிக்கெட்ஸ் கொடுக்கறத வந்து தனிநபர்.
அது வந்து விகாரையா இருந்தாலும் தனியார் காணி. அது தனியார் இதுக்கு தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அதை தங்களுக்கு தனியார் உடம்பப்படுத்தி இருக்கணும். அது வாங்கினாலும் அதுவும் தனியார் தான். அது தனியார் தான். பொது அமைப்பா பதிவு செய்யப்பட்ட விகாராதிபதியின் பேர்ல வாங்கப்பட்டது.
கொண்டு வரவும் சபையில குடிய விட்டு போக கூடாது.
நான் தலையிட்டால் சிலதில் எதுக்கு நான் போயிருக்கேன். இந்த சின்ன டிக்கெட் காட்டுக்காக நான் தலையிட்டு
இடம் கொடுக்கிற மாதிரி வரும். தடுங்க முதல்ல. காசே வாங்கக்கூடாது.
ரெண்டு விஷயங்களை சேர்க்கிறீங்க.
நாங்க அதுக்கு அனுமதி கொடுத்தாங்க.
நீங்கள் கதைக்கிற கொண்டு அவன் கட்டுற பில்டிங் சில விஷயங்கள் இருக்கு. அது நிப்பாட்டி நான் நோட்டி சொல்லியிருக்கேன், அது நிப்பாட்டிட்டான்னு சொல்றேன்.
அது பிரச்சனை.
இது அந்த இடத்தை பார்வையிட வாராக்களுக்கான வசதி ஏற்படுத்தி எங்களுக்கு வருமானம் கொடுக்கிறது. அதை இப்ப ஒரு தரத்தை கருத்து என்னன்னா அதை நாங்கள் செய்தால் அதை ஏற்றுக்கொள்வோம்.
நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். நாங்கள் ஏற்றுக்கொண்டது.
அங்க ஒரு பிக்கு வந்து ஒரு பனைமரத்தின் ஒவ்வொரு வரியையும் காட்டுறாங்க சிங்களாக்களுக்கு. இது ஒரு வரி வரை 20 வருஷம் பொடி இவ்வளவு வந்து இது இவ்வளவு வருஷம் தொன்மையானது என்று காட்டுறாங்க.
அன்றைய கடைசியாக இப்ப ஜெர்மன் எந்த நாடு நிற்கிறாங்க, ஜெர்மன் நாட்கள் வந்து நின்று ஆராய்ச்சி செய்கிறாங்க. அன்றைய இறுதியாக ஒரு 3 3.5 அடிய கிருஷ்ணர் சிலை வந்து எடுத்தவங்க. அது யாருக்குமே தெரியப்பட்டு அதோட அந்த அதோட அந்த அகழ்வு பணியை நிப்பாட்டி. அது அகல அகல தமிழர்கள் சைவ சமயத்தவர்கள் வாழ்ந்த இடத்துக்குரிய ஆதாரங்கள் தான் அங்க வருது. இந்த விஷயத்தை தொல்லியல் திணைக்களம் அந்த ஏரியாவை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி கெசட் பண்றதுக்குரிய ஒழுங்குகளை செய்ய போறாங்க. சரிதானே? செய்தால் அந்த கட்டுமானங்களுக்கு எங்கள்கிட்டையும் அனுமதி எடுக்க தேவையில்லாத நிலை. இந்த விஷயத்தை நாங்கள் கவனமாக அதை கையாளுவோம். சரிதானே?
அது தொடர்பாக நீங்கள் கலந்து ஆலோசிச்சு நடவடிக்கை
ஆராய்ஞ்சு பார்த்தா
அதுல
அதான்
சம்பந்தமா முதல்ல ஆட்களை வச்சு ஆராய்ஞ்சு பார்த்தா
அதைத்தான் செய்யணும்.
ஆராய்ஞ்சு பார்த்து என்ன செய்யணும்னு சொல்லி அதுக்கான வழிமுறையை பாருங்க.
நிதியை வந்து
குறித்த இடம் வந்து
அதை
அவங்கள்ட்ட
நிப்பாட்டி நிப்பாட்டு கடத்தை போட்டு
இந்த விஷயத்தை சொல்லலாம் தானே? இது பிரதேச இதுல வந்து நீங்கள் எப்படி இல்லாம
கடற்பகுதியை அகற்றுறதுக்கு நாங்கள்
முதல்ல யோசிச்சது வாராக்கள் பாத்ரூம் வசதி அது ஒண்ணுமே இல்லை. அதுல அந்த பஸ் தான் முழுக்கு மாத்திரம்.
இதுக்கு முதல் மயிலிட்டியில இருந்து ஒரு சிந்தனை வச்சு கொண்டு வந்து இப்படித்தான் முதல்ல ஆட்கள் பார்க்க வாரது, டிக்கெட்டை போடுறோம், இப்படித்தான் ஆரம்பிக்கும். பிறகு அது இங்கேயோ போய் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. நாங்கள் இதை முளையில கிள்ளோம்.
என்ன செய்ய போறீங்க?
முளையில கிள்ளுறான்னு சொன்னால் இப்ப கட்டட அனுமதி, நீங்கள் கட்டட அனுமதி கொண்டா மறத்திருக்கிறீங்க கட்டுறது. இதை வெளியுலகுக்கு தெரியப்படுத்தும், கட்ட வழிகிட்டது தெரியப்படுத்தும். அத மாதிரி ஏனைய விஷயங்கள் இருக்குதானே. இப்ப எல்லாத்தையும் படிப்படியா தடுக்கணும். நீங்க அந்த முன் காணிக்கெல்லாம் பார்க்கிங் போடுங்க, காணிக்காரால கூப்பிடுங்க.
அரச காணியில யாரு
இல்ல தவிசாளர், இப்ப நீங்க அந்த சுடலே ஒத்தியாளி சுடலே முன் காணிங்க இங்க பிரதேச சபைக்கு எடுக்கிற மாதிரி இங்கே கடிதம் போட்ட நீங்களானே இந்த காணியை பிரதேச சபைக்கு எடுக்க போடுங்க.
தொல்பொருள் திணைக்களத்தில்
இல்ல இல்ல அதுதானே.
ஏரியாவை பெருசாக்கி இப்ப நீங்கள் உங்க அந்த இடத்துல வீட்டுல ஒரு சும்மா டாய்லெட்
இப்ப இதுக்கு என்ன தீர்வு?
சட்டங்கள் வேற.
நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கலாம்.
அப்ப நாங்கள் இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும். இப்பவே ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சா இதை இப்ப கட் பண்ணலாம் இல்லையோ, இது வளர்ந்து
அந்த
அந்த இடங்கள்ல ஏற்கனவே இருந்த மாதிரி அது ஒரு நினைவு சின்னங்களாக விஷயமாக இருக்கலாமே ஒழிய அதை புதுசா திருத்திக் கொண்டு ஒரு கட்டடங்களை கட்டிக்கொண்டு போக இயலாது.
அந்த காணி
அது மாத்திர ஒரு விஷயமும் எந்த முடிவுக்கும் போக இயலாது, சரிதானே? போகக்கூடாது. அதுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்துவதற்கும் தயங்க மாட்டோம் சொல்லிக்கிறார். சரிதானே?
அதை பரிசீலிச்சு போட்டு அதை தீர்மானமாக்கும்.
நான் அங்க டிக்கெட் கொடுக்கறத தடுக்கிறேனே.
அதைத்தான் நான்
எப்படின்னா தொடர்ந்தும் அங்க எல்லா பயணிகளும் வரதான் போயிடும், தொடர்ந்து இது நடக்கதான் போகுது.
சபையின் கண்ட்ரோல் இல்லாட்டி வெளியே
அதை என்ன மாதிரி கையாளன்னு பார்ப்போம்.
சின்ன சின்ன வியாபாரம் செய்யறாங்களுக்குரிய அனுமதி பத்திரங்களை உரிய முறையில்
இல்ல, வழங்க வேண்டாம், வழங்க வேண்டாம்.
வியாபாரத்தை
வியாபாரத்தை வழங்க வேண்டாம். எந்த எங்களுடைய ஆக்களா இருந்தா, எந்த ஆளா இருந்தாலும்
வேண்டாம்னு சொல்றா சரி வராது. அப்ப தீர்மானமா வியாபாரம் அனுமதிக்கு தடைன்றது
வியாபார சம்பந்தமான அனைத்து
நான் எனக்கு என்னன்னா வருமானத்தை இருக்கிற வகையில ஏதாவது அனுமதி பத்திரங்களை கொடுத்து டிக்கெட்ஸை கொடுத்து வருமானத்தை
வருமானம் இருக்கிறதுக்கு மருதாண சந்தை எங்க சொன்னாலும் இந்த மருதாண சந்தை காணும் வருமானத்துக்கு விகார சம்பந்தமான எந்த வித நடவடிக்கையும்
போடு போடுவோம்.
என்னண்டா நாங்கள் அதுல ஒரு வருமான பிடிக்கொண்டு எடுத்தோமோ கட்டாயம் பிடிக்காம
இல்ல இல்ல, எந்த கடத்தோதியும்
டிக்கெட்ஸ் கொடுக்கறத தடை செய்யறதாகவும் வேற வியாபாரத்துக்குரிய தடையை செய்யறதாக
அதுல எந்த ஒரு நடவடிக்கையும் இல்ல.
அந்த காணி உரித்த பார்த்துட்டு அதுக்குரிய அனுமதியோட நாங்கள் ஏதாவது
இப்போதைக்கு தடை செய்யறதுக்கான தீர்மானத்தை போட்டோம்.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்குட்பட்ட கந்தரோடை பகுதியில் அமைந்திருக்கின்ற தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான நிலத்தில் பௌத்த மக்களின் வருகை அந்த இடத்திலே தொடர்ச்சியாக அதை பார்வையிடுவதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே பிக்கு ஒருவர் காணி ஒன்றை கொள்வனவு செய்து அங்கே பௌத்த மத்திய நிலையம் ஒன்றை அமைக்கும் முயற்சியிலே இறங்கியிருக்கிறார். அதற்காக பொதுமக்களிடமிருந்து நிதி வசூலிப்பு செய்கின்ற ஒரு பதாகையும் பெயர்பலகையும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத கட்டடத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதன் முதற்கட்டமாக அவருக்கு அறிவித்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே கட்டட நிர்மாணத்தை நிறுத்துமாறு என்னால் நோட்டீஸ் ஒட்டப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அங்கு வரும் மக்களுக்கு Tamil பௌத்தம் இருந்த வரலாற்றை, இந்து மதத்தினுடைய சைவ மதத்தினுடைய வரலாற்றை மறைக்கும் முகமாக அங்கே கருத்துக்கள் வருகின்ற மக்களுக்கு பகிரப்பட்டு வருகிறது. இது ஒரு தவறான ஒரு செயல். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த இடத்திலே தொல்பொருள் திணைக்களத்துக்கு சொந்தமான பகுதிகளிலே அகழ்வு ஆராய்ச்சிகள் இப்பொழுது வெளிநாட்டு நிறுவனம் ஒன்று அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. அருகிலே இருக்கிற காணிகளில் அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்மையில் நான் அறிந்தேன், 3 அடி உயரமான ஒரு கிருஷ்ணர் சிலை அங்கே கிடைக்கப்பெற்றிருக்கிறது. ஆய்வுகளின் பொழுது அதை மூடி மறைத்து அந்த பகுதியிலே ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் வேறு இடத்திலே ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த பௌத்த மயமாக்கல் என்பது எங்களுடைய பிரதேசத்தில் கிட்டத்தட்ட தையிட்டியைப் போல திருப்பி கந்தரோடையிலும் தொல்லியல் திணைக்களத்தின் அனுசரணையுடன் இந்த அரசாங்கமும் பௌத்த மயமாக்கலை எமது பிரதேசத்திலே அமுல்படுத்த நினைக்கிறது. அதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு எதிராக நீதிமன்ற நடவடிக்கைக்கு செல்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம்.